மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் இனிமேலாக எடுத்துகிட்டு வந்தேன்னா நடக்கிறதே வேற, தூக்கிட்டு போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் அரசை கதற விட்டிருக்கிறது மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம். குஜராத்தினுடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடியவர் இம்ரான் பிரதாப் கார்கி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இவர் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையினுடைய துவக்கம் என்ன அப்படின்னா, ஓ இரத்த வெறி கொண்டவர்களே நான் சொல்வதை கேளுங்கள் இப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இந்த கவிதை என்ன பண்ணியிருக்கிறார்னா, அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் பகிர்ந்திருக்கிறார். உடனடியாக சங்க பரிவாரங்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். இவன் வந்து வன்முறையை தூண்டுறார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. குஜராத் அரசு அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இவர் மீது வழக்கு பதிவு செய்கிறது. உடனடியாக காங்கிரஸ் களத்தில் வருது. காங்கிரஸ் உடனே என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர் என்பதால் இவரை ஒடுக்குவதற்காக இவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல சொன்னாங்க. சரி, வழக்கு பதிவு செஞ்சாச்சு. இப்ப இம்ரான் என்ன பண்றாரு அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பாக இதை எதிர்த்து வந்து அவர் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். இப்போ இம்ரானை கூப்பிடுறாங்க, குஜராத்தினுடைய மாநில அரசினுடைய சார்பாக ஒரு கூப்பிடுறாங்க. ரெண்டு தரப்பு வாதங்களையும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேட்கிறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் அவங்க ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அதான் ரொம்ப முக்கியமானது. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவரின் கருத்து பெரும்பாலானவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அந்த நபரின் கருத்து சொல்லும் உரிமை மதிக்கப்படவும் பாதுகாக்கப்படவும் வேண்டும். கவிதைகள், நாடகங்கள், கலைகள் ஆகியவை மனிதர்கள் வாழ்வை மேலும் அர்த்தமாக்கின்றன. இதனால் இம்ரான் பிரதாப் கார்கி மீது தேவையற்ற வழக்கு பாஜக அரசால் தொடரப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம். அதனால இனிமேல இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வராத அப்படின்னு சொல்லி எச்சரித்து மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறது. ஏன் இவர்கள் வந்து கவிதைகளை பார்த்து பயப்படுகிறார்கள்? ஏன் இவர்கள் திரைப்படங்களை பார்த்து பயப்படுகிறார்கள்? ஏன் இவர்கள் உண்மைகளை பார்த்து பயப்படுகிறார்கள்? ஒண்ணுமில்லை, உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்றேன். இன்றைக்கு எம்புரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் வந்திருக்கு. நீங்க எல்லாரும் பெரும்பாலான நாட்கள் பார்த்திருப்பீங்க. அந்த திரைப்படம் நூறு கோடி ரூபாயை ஒரே நாளில் வசூல் செய்திருப்பதாக அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர் தங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நூறு கோடி ரூபாவை கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு. இந்த எம்புரான் என்று சொல்லக்கூடிய திரைப்படம் குஜராத்தில் ஆர்எஸ்எஸ் திட்டமிட்டு கலவரம் செஞ்சதே இந்தியாவில் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு தான் அப்படிங்கிறத மிக நுட்பமாகவும் ஆழமாகவும் சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். சரியா? இந்த திரைப்படம் வெளிவந்துருச்சு. இப்போ என்ன, சங்க பரிவாரங்களெல்லாம் உடனே வரான். ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த பிருத்திவிராஜ் என்று சொல்லவர் சொல்லக்கூடியவர் ஆடு ஜீவிதம்னு ஒரு திரைப்படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, புகழ்பெற்ற ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான திரைப்படம், பிளஸ்ஸின்னு சொல்லக்கூடிய இயக்குனர் இயக்கி இருக்கக்கூடிய திரைப்படம். இந்த திரைப்படம் ஜோர்டானில் ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஜிகாதிகள் கூட எல்லாம் வந்து பிருத்திவிராஜ் கூட்டணி வச்சு அவங்க பணம் கொடுத்து அவங்க ஃபண்டில் தான் இந்த படம் எம்புரானுங்கிற படமே பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பேசிகிட்டு இருக்கானுங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தது என்ன சொல்கிறானுங்க அப்படின்னா, மோகன்லால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கேர்னல் பதவி அதை உடனடியாக திரும்ப வாங்கிடணும், மோடி களத்தில் இறங்கி ஆகணும், ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி களத்தில் இறங்கி ஆகணும், அமித்ஷா எதிர்த்து குரல் கொடுத்தாகணும், ஆர்எஸ்எஸ் வந்தாகணும் இப்படின்னு எல்லாவனுமே கதறிட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்த்து ஏன் ஒரு திரைப்படத்தை பார்த்து இவர்கள் பயப்படுகிறார்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஏன் திரைப்படத்தை பார்த்து பயப்படுகிறார்கள் அப்படின்னா, இவர்கள் உண்மையை பார்த்து பயப்படுகிறார்கள் இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த திரைப்படத்தில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன, குஜராத் இனப்படுகொலை என்பது திட்டமிட்டு சங்க பரிவாரங்களால் அரங்கேற்றப்பட்டது. அதற்கு முன்னணியில் நின்று மிகப்பெரிய அளவில் அதை ஊக்குவித்தவர் மோடி அப்படிங்கிறத வந்து பிபிசி டாக்குமெண்ட்ரி வந்து தெள்ள தெளிவாக சொல்லுது. அதை உடனே தடை பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு திரைப்படம் வருது, இல்லப்பா குஜராத் கலவரம் நீ எதுக்கு பண்ணேன்னு தெரியும், அதான் இதை வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நான் நினைக்கிறேன், ஒருத்தர் கவிதை எழுதுறாரு. இப்போ நீங்க பாருங்க, நல்லா பாருங்க, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்குறாங்க, கவிதைகள் பகிர்ந்தால் கூட ஒரு வழக்கா? ஒருத்தர் தன்னுடைய கவிதை எழுதுறாரு, அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போடுறாரு, அதுக்கு நீ வழக்கு தொடுப்பியா? நீ என்ன மாதிரியான அரசு இது, என்ன மாதிரியான ஆட்சி நடக்குது குஜராத்தில் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. பாருங்களேன். அப்போ என்னன்னா, உண்மையை பார்த்து சங்க பரிவாரங்கள் மிகப்பெரிய அளவில் பயப்படுறாங்க. இது இன்று நேற்றல்ல, இவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதே மாதிரியான சங்க பரிவாரங்களுக்கு எதிரான கருத்துக்களை கொண்ட உண்மைகளை சொல்லக்கூடிய திரைப்படங்கள் எப்போதெல்லாம் வெளிவந்திருக்கிறதோ, படைப்புகள் எப்போதெல்லாம் வெளிவந்திருக்கிறதோ, அப்போதெல்லாம் இவர்கள் வந்து அதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். ஒன்றுமில்லைங்க, இவருக்கு எதிராக பேசினாலும் எழுத்தாளர்கள் வேட்டையாடப்படுவார்கள். You are Ananthamurthy உங்களுக்கெல்லாம் தெரியும், புகழ்பெற்ற எழுத்தாளர், ஞானபீட விருதெல்லாம் வாங்கினவர் இல்லையா? அப்படிப்பட்ட எழுத்தாளர் கடைசி காலங்களில் வேட்டையாடப்பட்டார் உண்டா இல்லையா? எத்தனை எழுத்தாளர்களுடைய பட்டியல் வேணும் உங்களுக்கு? எத்தனை எழுத்தாளர்களுடைய பட்டியல் வேணும்? எத்தனை படைப்பாளிகளுடைய பட்டியல் வேணும்? இப்போ இவங்கெல்லாம் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பலால் வேட்டையாடப்படுகிறார்கள். ஆர்எஸ்எஸ் எங்கே இயங்கிட்டு இருக்குன்னுலாம் உங்களுக்கு தெரியும். எங்கே இயங்கிட்டு இருக்கு? அவங்க பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த இடங்கள்ல இல்லையா? இப்போ சரஸ்வதி நதின்னு ஒன்று இல்லை, ஆனால் உண்டுன்னு ஆர்எஸ்எஸ்காரன் சொல்கிறான். இதில் ஏன்னா அவனுக்கு வரலாறு இல்லை, ஆர்எஸ்எஸ்காரனுக்கு வரலாறு கிடையாது, அவனுக்குன்னு சொல்லும்படியான தலைவர்கள் கிடையாது, அவனுக்குன்னு சொல்லும்படியான நல்ல போராட்டங்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ அவனுக்கு ஒரு புனைவான போலியான பொய்யான வரலாறுகளை உருவாக்க வேண்டியிருக்கு. அப்போ அதுக்கு ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் முயற்சி பண்ணுது. அதை எதிர்த்து இல்லை இல்லை நீ இப்படிப்பட்டவன், நீ இதெல்லாம் பண்ணுறதுக்காக தான் நீ இங்கே வந்த அப்படின்னு சொன்னால் அதற்கு உடனடியாக தடை போடுவது, இல்லை அதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கேம்பெயின் நடத்துவது. இன்னைக்கு பாருங்க, இப்போ நூறு கோடி ரூபாய் ஒரே நாளில் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லை? இந்திய மக்களுக்கு எவ்வளோ பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயம். இப்போ சாவா அப்படிங்கிற ஒரு படம், அதுக்கு மோடியே ஒரு பிராண்ட் அம்பாசிடராக இருக்கிறார். நம்ம பார்த்தோம். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் டேக்ஸ் ஃப்ரீன்னு சொல்கிறான் அந்த படத்துக்கு. என்னெல்லாம் பண்ணானுங்க? அது நடந்து முடிஞ்சதுக்கு என்ன நடந்தது? நாக்பூர் பற்றி எறிந்து கொண்டிருந்தது இல்லையா? எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், எத்தனை அப்பாவி முஸ்லீம் மக்களுடைய வாழ்விடங்கள் சூறையாடப்பட்டன. இதெல்லாம் நடந்ததா இல்லையா? இப்போ என்ன எம்புரான்னு ஒரு படம் வந்திருக்கு. இதோ ஒருத்தர் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு, உடனே அவங்களுக்கு எதிராக உடனே கோர்ட்டுக்கு போகிறது, இல்லைன்னா களத்தில் வந்து இதை உடனே நம்ம எல்லாம் சேர்ந்து இது பண்ணணும்னு சொல்கிறது. என்ன மாதிரி டிசைன் தான் நீங்கள், எப்படிப்பட்டவனுங்களா இருக்கிறானுங்க பாருங்கள். அப்போ இதுதான் ஆர்எஸ்எஸ், இதுதான் பாஜக. மீண்டும் சொல்கிறேன், உச்சநீதிமன்ற நீதிபதிகளே ரொம்ப ரொம்ப கோபத்தில் தான் கேட்டிருக்காங்க. என்ன ஒரு கவிதை எழுதி பகிர்ந்ததுக்கு அதுக்கு உடனே வழக்கு போடுவியா நீ அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எது எதுக்கெல்லாம் வழக்கோட கோர்ட்டுக்கு வராங்க பாருங்க. ஏன்னா பணம் இருக்குது நிறைய, உச்சநீதிமன்றத்தெல்லாம் போகிற பொண்ணு எவ்வளோ காசு வேணும், வந்திருக்கிறாங்க. அப்போ இதுதான் இந்தியா முழுவதும் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்திய மக்கள் அனுமதிக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.